TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன வீடியோ துண்டு ஒன்று இருக்குது. இப்போ பரவலாக எல்லா இடமும் பகிர்ந்து கொள்ளப்படுற ஒரு வீடியோ. அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்கோ, அதுக்கு பிறகு கதைப்போம்.
ஏன் கூப்பிட்டேன் அம்மாவை? 18 வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா? ஓ, உங்களோட மகளை கூப்பிடுங்க அக்கா.
தமிழ் புள்ள தம்பி அவ தன்னை வீடியோவிலோட காட்ட வேண்டாமன்றா.
ஓ ஏன் பிள்ளை லவ் பண்ணுறீங்களா யாரு? அப்போ தங்கச்சியை வர சொல்லுங்கம்மா.
இல்லை அந்த பிள்ளை வா.
எங்கே அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் நான் கோபம் வந்துருமாக்கா. உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ என்ன நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம். நம்ம இல்லங்கத்துக்கு இவ என்ன இப்போ இவா ஐஸ்வர்யா ராஜா இவா காட்டி தான் எங்களோட வீடியோ ஓட பண்ணணுமா? நம்ம நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் முதல் ஹெல்ப் பண்ண வந்தா என்ன மனத்தாக்கம்?
18 வயசாச்சு, இன்னும் பால் குடி மறக்கலையோ? என்ன கேள்வி இது? ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியா இது? ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து இப்படி கேட்கலாமா? 18 வயசாச்சுன்னு உனக்கு பால் குடி மறக்கலையான்னு சொல்லி. அந்த பிள்ளை செய்த குற்றம் என்ன? உங்களோட வீடியோவில் வந்து முகத்தை காட்டையில, உங்களோட வீடியோவில் வந்து முகத்தை காட்டையிலன்னு சொன்னால் நீங்கள் கேட்டுருவீங்க என்னென்றாலும். அடுத்த கேள்வி, யாரையாவது லவ் பண்ணுறீங்களான்னு சொல்லி எப்படி கேட்க முடியும்? யார் நீங்கள்? மாமனா, மச்சானா, பெத்த தகப்பனா, யார் நீங்கள்? அல்லது கூட பிறந்த அண்ணனா, யார் நீங்கள்? நாங்கள் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்கிறோம்ன்றதுக்காக எங்களோட வாயில வாரது எல்லாத்தையும் கதைக்கலாமா? வாயில வார கேள்விகள் எல்லாத்தையும் கதைக்கலாமா? எப்படி வேணும்னாலும் கதைக்கலாமா? ஒரு சனம் வந்து கஷ்டப்பட்டு எங்கிட்ட கையேந்ததுன்றதுக்காக நாங்கள் என்னென்றாலும் கேட்கலாமா? அது முதல்ல எங்கிட்ட சொந்த காசையை நாங்கள் தூக்கி கொடுக்குறோம். இந்த நபர் வந்து தன்னுடைய சொந்த காசையை தூக்கி கொடுக்குறார் இல்லை, யாரோ புலம்பெயர் தமிழ் மக்கள் அனுப்பின காசை தூக்கி கொடுக்குறார். கொடுக்கறதுக்கு வேற ஒரு புரோக்கர் இங்கே வேண்டி அங்கே கொடுக்குறார். ஒன்றானே? அதுக்கு இவ்வளவு கேள்விகளும் இவ்வளவு வதைகளும் இவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளும். அன்பான புலம்பெயர் மக்களே, நீங்களாம் யோசிக்கணும், நீங்களாம் யோசிக்கணும். இப்படித்தான் அங்கே நடந்து கொண்டு இருக்குது. இந்த வீடியோக்களை பார்த்து இந்த மாதிரி யூடியூபர்ஸை நம்பி காசு கொடுக்குற நீங்களாம் யோசிக்கணும். முதல்ல யூடியூபர்ஸ் வந்து ஏன் இப்படியான வீடியோக்கள் போடினோம், ஏன் இப்படியான வீடியோக்களை யூடியூபர்ஸ் போடினோம்? நான் ஒரு யூடியூபராக இருந்தாலும் நானே சொல்கிறேன், முழுக்க முழுக்க வியூஸுக்காகத்தான், வியூஸுக்காகத்தான். ஏன்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து வேறு கண்டென்ட் இல்லை, போடுறதுக்கு வேறு விஷயங்கள் தெரியாது. அதனால வந்து இப்படியான விஷயங்கள் எடுத்து வச்சு கொண்டு போடினோம். உதவி செய்கிறது இதுக்குத்தான். ஒன்றும் மனிதாபிமானத்தாலேயோ அல்லது மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஐயோ பாதிக்கப்பட்டிருக்கிறோம்ன்றோ இல்லை. இலங்கையில் ஒரு சாதாரண அரசாங்க உத்தியோகத்தர், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு சாதாரண அரசாங்க உத்தியோகத்தர் உழைக்கிற காசை விட ஒரு யூடியூபர், நல்லா செயல்படுற ஒரு யூடியூபர் வந்து நிறைய காசு உழைக்க முடியும். இது ஒன்றும் பெரிய ராஜ ரகசியம் இல்லை, இது ஒன்றும் பெரிய மர்மமான விஷயம் இல்லை. அதை இன்னும் ஒரு வகையில் சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதி உழைக்கிற காசை விட, ஜனாதிபதிக்கு மாசம் கிடைக்கிற காசை விடவும் ஒரு யூடியூபருக்கு வந்து அதிக காசு கிடைக்கும். இதில் எந்த விதமான ரகசியமும் இல்லை. நான் ஒரு யூடியூபர், நானே சொல்கிறேன், இதில் எந்த விதமான ரகசியமும் இல்லை. அப்படிப்பட்ட யூடியூபர்ஸ் உதவி செய்யணும் அந்த துடிக்கிறார்கள், உதவி செய்யணும் எண்ணம் உள்ளாக்கள் தங்களோட சொந்த காசை கொடுக்க வேண்டியானே, சொந்த காசை கொடுக்க வேண்டியானே. அதை வந்து யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. மாசம் மாசம் அவைக்கு வரக்கூடிய பெருந்தொகையான காசுல இருந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு கொஞ்சம் காசை கொண்டே கொடுக்க வேண்டியானே, மாசம் மாசம் செய்ய வேண்டியானே. ஏன் புலம்பெயர் தமிழ் மக்களை வந்து காசை வேண்டி அந்த வீடியோக்களை போட்டு இங்கிருந்து காசை கறந்து அங்கே கொடுக்குறீங்க? இது முழுக்க முழுக்க அவையின் வியூஸுக்காக இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது. அதில் ஒரு வசனம் சொல்றாரு என்னன்னு சொன்னால், ஆமா நீங்கள் கதைக்கிறதை விட உங்களுடைய மகள் வந்து கதைச்சா இன்னும் நிறைய உதவிகள் வந்து கொட்டும், நீங்கள் கதைக்கிறதை விட உங்களுடைய மகள் வந்து கதைச்சா இன்னும் நிறைய ஹெல்ப் வந்து கொட்டும் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன?
என்ன அர்த்தம்?
உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? இப்போ நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறதா நாங்கள் உங்களுக்கு கூட ஹெல்ப் வந்து கொண்டு வரோம்.
அன்பான புலம்பெயர் மக்களே, இந்த வீடியோக்களை பார்த்து காசு கொடுக்குற அன்பான மக்களே, இது உங்களுக்கு சொல்லப்பட்டது, உங்களை கேவலப்படுத்தின ஒரு வசனம் இது. உங்களை கேவலப்படுத்தின வசனம். ஏனெண்டா இங்க வந்து 40-45 வயசுல இருக்கக்கூடிய ஒரு தாயை பார்த்து அந்த தாயில இறக்கப்பட்டு நீங்க காசு கொடுக்க மாட்டீங்களாம். உங்களுக்கு 18 வயது பொம்பளை பிள்ளை வந்து வீடியோவில் கதைக்கணுமாம். பிறகு அந்த 18 வயது பொம்பளை பிள்ளை வீடியோவில் கதைக்கிறத பார்த்துட்டு நீங்கள் காசு காசு அள்ளி கொடுப்பீங்களாம் என்று சொல்லி சொல்லாம சொல்றார். இதுதான் அர்த்தம், இதுதான் அர்த்தம். அம்மா உங்களை பார்த்தா காசு வராது நிறைய, உங்களுடைய மகளை பார்த்தா தான் நிறைய காசு வரும்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
அக்கா உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தால் நான் கோபம் வந்துருமாக்கா.
காசு கொடுக்குற ஒவ்வொருத்தரும் வந்து ஆக்களை பார்த்து தான் காசு கொடுக்கணும் என்ற ஒரு அர்த்தம் தான் இது. அப்படியான அர்த்தத்தை தான் இது கொண்டு வருது. அதாவது ஒரு 40-45 வயது இருக்கக்கூடிய ஒரு தாயை பார்க்கக்குள்ள உங்களுக்கு இரக்கம் பெரியலையா, ஒரு 18 வயது பொம்பளை பிள்ளையை பார்த்தோன்னா காசு காசு அள்ளி கொடுப்பீங்களாம்னு சொல்லி இது வந்து காசு கொடுக்குறாக்களை கேவலப்படுத்துறது. அன்பான புலம்பெயர் மக்கள், இந்த காணொலியை பார்த்துக்கொண்டு இந்த வீடியோக்கள் பார்த்து காசுகள் அள்ளி அள்ளி கொடுக்குறார்கள், உங்களை கேவலப்படுத்துகிற வசனம் இது, உங்களை கேவலப்படுத்துகிற வசனம் இது. தானே. உண்மையில நாங்கள் ஒரு கஷ்டப்பட்டாக்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் அந்த தாய் வந்து சொன்னாலே போதும். தாய் வந்து முகத்தை காட்டணும்னு அவசியமே இல்லை. உண்மையில இந்த வீடியோவில் வந்து அந்த தாய் கூட வந்து முகத்தை காட்டணும்னு அவசியம் இல்லை. சரி, தாய் வந்து அந்த கதிரையிலிருந்து சொல்றா, தன்னுடைய கஷ்டத்தை சொல்ல வலிக்கிறா. ஆனால் அவருக்கு வந்து அது திருப்தி இல்லை. அவருக்கு வந்து நிறைய வியூஸ் வரணும், அந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்கணும், அதுக்கு அவருக்கு தேவை ஒரு பொம்பளை பிள்ளை. என்ன இது, என்ன இது?
ஏன் கூப்பிட்டேன் அம்மாவை? 18 வயசாச்சு, இப்போ இன்னும் பால்குடி மறக்கலையா?
அதை விட அடுத்த கேவலமான வசனம், பெரிய ஐஸ்வர்யா ராய் என்ற நினைப்பு ஒன்று சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து நாங்கள் இப்படி கேட்கலாமா? கேட்கலாமா? அது அந்த மனசு வந்து எவ்வளோ புண்படும், எவ்வளோ புண்படும். ஒவ்வொரு பிள்ளையும் வந்து தனக்குத்தானே ஐஸ்வர்யா ராய் தான். பெத்த தாய் தகப்பனுக்கு வந்து தங்களுடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து அழகான பிள்ளைகள் தான். அது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ, எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு அழகான பிள்ளைகள் தான். இதென்ன இது ஐஸ்வர்யா ராயோட கொண்டு ஒப்பிடுறது? எந்த நூற்றாண்டில் நாங்கள் இருக்கிறோம்? எத்தனையாவது ஆண்டில் நாங்கள் வாழ்கிறோம்? எங்களோட மனித நாகரிகம் எங்கே போட்டுது? இது என்ன காட்டு மிராண்டியல் மாதிரி இன்னும் கதைச்சு கொண்டு ஓம் தானே. எனவே ஒரு வீடியோவில் வந்து முகத்தை காட்டலன்னு சொன்னால் இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறதா? அந்த குடும்பத்துக்கு உதவி செய்கிறதா நோக்கம் என்று சொன்னால் அந்த தாய்க்கு என்ன கஷ்டம் என்ன பிரச்சனை கேட்டுட்டு அவங்க கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு வந்திருக்கலாம். ஓம் தானே. இல்லை 18 வயது பிள்ளையத்தான் பெறணும், அந்த பிள்ளை வந்து முகத்தை காட்டணும், அந்த பிள்ளை வந்து அழணும். நானண்டா எவ்வளோ அழுவன் தெரியுமா?
நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் முதல் ஹெல்ப் பண்ண வந்தா நானண்டா இப்படி அழுவன் தெரியுமா? இப்போ எங்கட நேரம் முதல் ஹெல்ப் பண்ண வந்தா.
அப்போ எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், இந்த வீடியோக்குள்ள வாராக்கள் கத்தி அழுகிறது வந்து தாங்களாக இல்லை, அது இயற்கையாக இல்லை, செயற்கையான முறையில் வந்து தூண்டப்படினோம். நீங்கள் அழுங்கோ, கத்துங்கோ, கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லுங்கோ, தலை தலையை அடியுங்கோ, அப்போ தான் இதை பார்த்துட்டு வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்கள் வந்து இறக்கப்பட்டு உங்களுக்கு காசு காசு அனுப்பினோம்னு சொல்லி. அன்பான உறவுகளை, எங்களுடைய சகோதரங்கள் என்ன, எங்களுடைய உறவுகள் என்ன, எங்களுடைய ரத்தங்கள் என்ன, எங்களுடைய ரத்தங்களை எங்களுடைய உறவுகளை இந்த மாதிரி கேவலமான முறையில் தூண்டி நடிக்க வச்சு கத்தி அழ வச்சு சென்டிமெண்டாக கதைக்க வச்சு எங்களை ஏமாற்றி புலம்பெயர் தமிழ் மக்களை இந்த மாதிரி சென்டிமெண்ட்டை காட்டி ஏமாற்றி இங்கிருந்து காசை பறிச்சு அந்த காசு முழுமையாக போய் அங்கே சேருதோ இன்னும் தெரியல. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? இது ஒரு ஸ்கேம், இது ஒரு ஸ்கேம், இது ஒரு மோசடி, இது ஒரு ஏமாத்து. உடனடியாக போலீஸுக்கு வந்து சம்பந்தப்பட்டால் வந்து போலீஸில் முறைப்பாடு செய்யணும். இதுக்கு வந்து கடுமையான சட்ட நடவடிக்கை இருக்கணும் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளுக்கு. இதே சம்பவம் வெளிநாட்டில் நடந்தா, அன்பான புலம்பெயர் மக்களை, எத்தனையோ புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்க. புலம்பெயர் நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நீதிமன்றத்தில் கொண்டு விட்டு எத்தனை விதமான கேஸ் போடப்படும் தெரியுமா? எத்தனை விதமான சட்டத்துக்குள்ள எத்தனை விதமான கேஸ் ஆளில் சுமத்தப்படும் தெரியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நாங்கள் ஒரு தட்ட கை நீட்டி காசு வாங்குறோம்ன்றக்காக எங்களுக்கு மானம் இல்லையா? எங்களுக்கு ரோசம் இல்லையா? எங்களுக்குன்ற ஒரு மரியாதை இல்லையா? காசு வருதுன்றக்காக நாங்கள் என்னண்டாலும் போய் சொல்லலாமா? ஏன் அப்படி சொல்லும்படி தூண்டுறீங்க? ஏன் தூண்டுறீங்க? இப்போ நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் எங்களுக்கு வந்து ஒருத்தன் 10 கோடி தாராண்டா நாங்கள் போய் சொல்லுவோமா வீடியோவில் நான் கஷ்டம் வறுமை என்று? உண்ட காசை நீயே வச்சுக்கொண்டு மூஞ்சில தூக்கி எறிவோம். ஓமா இல்லையா? இந்த குடும்பத்துக்கு வந்து குடும்ப தலைவர் இல்லை நினைக்கிறேன். அதாவது அந்த பிள்ளைக்கு வந்து தகப்பன் இல்லை நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யணும்னு சொல்லி இந்த குரூப்புக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்ன அந்த அக்கா வந்து பின்னுக்கு சொல்றா, அந்த பிள்ளை வந்து ஒரு மனத்தாக்கத்தில் இருக்கிறான்றோன்னே அவர் கேட்கிறார், என்ன மனத்தாக்கம், என்ன மனத்தாக்கம் என்று சொல்லி.
என்ன மனத்தாக்கம்? என்ன மனத்தாக்கம்?
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தகப்பன் இல்லை, தகப்பனை இழந்த ஒரு பொம்பளை பிள்ளைக்கு என்ன மனத்தாக்கம் இருக்குன்னு கேட்குறேன்னு சொன்னா இது ஒரு மனுஷரா இல்லை மிருகமா? யோசிச்சு பாருங்க. பொதுவாக வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு, பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளைகளோ பெத்த தகப்பன் இல்லை, வீட்டில் குடும்ப தலைவர் இல்லை, தகப்பன் உயிரோட இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு வந்து எவ்வளோ தாக்கமாக இருக்கும். அதுலேயும் வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து எவ்வளோ தாக்கமாக இருக்கும். எப்போவுமே வந்து பொம்பளை பிள்ளைகள் வந்து தகப்பனோட நல்ல அட்டாச்சாக இருப்பினம், அப்பா அம்மாவோட நல்ல பாசமாக இருப்பினம். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகிட்ட போயிட்டு, 18 வயது பொம்பளை பிள்ளைகிட்ட போயிட்டு அந்த பிள்ளைகிட்ட உனக்கு என்ன மனத்தாக்கம் அப்படி கேட்க முடியும்? உண்ட வீடியோவில் வந்து முகத்தை காட்டலைன்ற காரணத்துக்காக ஒரு பிள்ளையை பார்த்து, தகப்பன் இல்லாத ஒரு பிள்ளையை பார்த்து உனக்கு என்ன மனத்தாக்கம்னு சொல்லி எகத்தாளமாக கேட்கலாமா? கேட்கலாமா? என்ன இது? இந்த ஒரு வீடியோவில் வரணும், அந்த வீடியோவால் உனக்கு வியூஸ் வரணும், அந்த வீடியோவில் உனக்கு லைக் வரணும், அந்த அந்த வரியால் அந்த ஒரு ஆசையில் வந்து ஒரு குடும்பத்தை போட்டு இப்படி சீரழிக்கலாமா? சீரழிக்கலாமா? அன்பான புலம்பெயர் உறவுகளே, நல்ல வடிவாக யோசிங்கோ. இப்படியான ஒரு வீடியோ பார்த்து, இப்படி ஒரு 18 வயது பொம்பளை பிள்ளை வந்து வீடியோவில் அழுகிறத பார்த்து, ஒரு விதவை தாய் வந்து கதறதை பார்த்து தான் நீங்கள் காசு கொடுக்கணுமா? அப்படிப்பட்ட ஒரு காசு தேவையே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு உதவி தேவையே இல்லை. ஓம் தானே? நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஹாலிடேக்கு போய்க்கலாம், நீங்கள் ஒரு குடும்பத்தை பாருங்க, நேராக பாருங்க, உங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்துட்டு வாங்கோ. இந்த மாதிரி ஆட்களை வந்து என்கரேஜ் பண்ணவே வேண்டாம். இந்த மாதிரி ஆட்கள் போடுற வீடியோக்களை பார்த்து நீங்கள் செய்யவே வேண்டாம். இந்த வீடியோக்கள் எல்லாம் திட்டமிடப்பட்டு மேக் பண்ணப்படுது. இந்த மாதிரியான ஆட்களை நம்பி நீங்கள் காசு அனுப்புவீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் செய்கிற பிழை. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னும் ஒரு வகையில் ஒரு ஆள் இருக்கிறா, அவக்கு எந்த கஷ்டமும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த வறுமையும் இல்லை. ஆனால் அவக்கு நல்லா நடிக்க தெரியும். நெச்சோன்னா கண்ணீர் பொல பொலண்டு கொட்டக்கூடிய மாதிரி கண்ணீர் விட்டு அழ தெரியும் என்று வைப்போம். அப்படி இயல்பாக நடிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்குன்னு வைப்போம். ஒரு வீடியோவில் வந்து நடிக்கிறா, எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது, அது இருக்குது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லி அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, காசு காசு அள்ளி இறைக்கிறீங்க. இதில் யார் ஏமாந்தது?
யார் ஏமாந்தது? ஏன்னு சொன்னால் இந்த காணொலியின்படி, இந்த வீடியோவின்படி என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து வீடியோவில் வரணும், வந்து நல்லா அழணும், நான் அண்டா இவ்வளோ அழுவன் தெரியுமா, எனவே நீங்கள் அழுதாத்தான் உங்களுக்கு வந்து உதவிகள் கொட்டும். அதுவும் வந்து அழுகிறாள் வந்து ஒரு 40-45 வயசில் இருக்கக்கூடாது, இளம் ஆளாக இருக்கணும், அவைக்கு வந்து ஒரு 18-20 வயசாக இருக்கணும். அவையில் வந்து அழலண்டு அழுதா அதை பார்த்து நிறைய உதவி கொட்டும்னு சொன்னால், இது வந்து உதவி செய்கிறாக்களுக்கு, அந்த வீடியோ பார்த்து இறக்கப்படுற உங்களுக்கு, சுருக்கமாக சொல்லப்போனால் புலம்பெயர் நாடுகள்லேருந்து காசு அள்ளி கொடுக்குற உங்களை முழுக்க முழுக்க கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி ஒரு இழிவுபடுத்துகிற ஒரு செயல் தான் இது. அப்படிப்பட்ட ஒரு வசனம் தான் இது. ஏன்னு சொன்னால் ஒருவருடைய அழுகையை பார்த்து அவர் எவ்வளோத்துக்கு நல்லா அழுகிறார் என்று பார்த்து அதை ரசித்து நாங்கள் காசு அனுப்புகிறோம்னு சொன்னால் நாங்கள் இந்த சைக்கோக்களா? சைக்கோக்களா? ஒரு சைக்கோ மட்டும் தான் அப்படி முடியும், அழ விட்டு வேடிக்கை பார்த்து அந்த அழுகிறத பார்த்து காசு கொடுக்குறதுக்கு. என்ன செய்றீங்க? இந்த சில நிகழ்ச்சிகளுக்கு தான் இந்த பாட்டு நிகழ்ச்சி, டான்ஸ் நிகழ்ச்சி, அதில் வந்து அந்த பாட்டு பாடுற பாட்டு போட்டியில் கலந்து கொள்கிற ஆட்கள் வந்து அப்புறம் தங்களோட கதையை சொல்லுவினம் இருந்தா போல, நான் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அதில் அழுது சோகம் மியூசிக்கெல்லாம் போட்டு அதுக்கு தேவையில்லாத பாட்டுகள் எல்லாம் போட்டு உள்ள சொந்தக்காரர் முழு பேரையும் கூட்டி கொண்டு வந்து மேடையில் ஏற்றி எல்லாரும் கும்பல அளவிட்டு ஏன் செய்கிறாங்க? ஏன் செய்கிறாங்க? இது ஒரு நடிப்பு, இது ஒரு நாடகம். அப்படி அவையர் ஒழுங்காக நடித்து அழியலன்னு சொன்னால் அங்கே நிகழ்ச்சி நடத்துறாக்களுக்கு கோவம் வந்துடும். இது இவர் கோவப்பட்ட மாதிரி ஓம் தானே. இது ஒரு ஸ்கேம். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து மேடையில் வந்து அழுது ஒப்பாரி வச்சு ஒரு சொந்த கதை சோக கதையெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் அதை நிறைய பேர் பார்ப்பினம், அந்த நிகழ்ச்சி வந்து நல்லா ஹிட் ஆகும், நிறைய பேர் அதை ஆர்வமாக பார்ப்பினம், காசு தருவினம், உதவி செய்வினம், உங்களுக்கு நிறைய வாக்கு போடுவினம், நீங்கள் வந்து அந்த பாட்டு போட்டியில் வெற்றி பெறலாம். இது ஒரு ஸ்கேம், இது ஒரு நாடகம், இது ஒரு நடிப்பு, முழுக்க முழுக்க மக்களோட சென்டிமெண்ட்டை பயன்படுத்தி செய்யப்படுற ஒரு நடிப்பு. எனவே அன்பான புலம்பெயர் மக்களே, இந்த காணொலிக்கு பிறகாவது நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளணும். இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டு நான் திரும்பவும் சொல்கிறேன், ஒரு யூடியூபராக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், ஒரு யூடியூபர் வந்து உதவி செய்து காணொலி போடுறாருன்னு சொன்னால் அவர் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய யூடியூப்பை வந்து ரன் பண்ணுறதுக்காக தான் அப்படி போடுறார். அவருடைய யூடியூப் வந்து நல்லா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், நிறைய வியூஸ் கிடைக்கணும், அதன் மூலமாக அவருக்கு வருமானம் கிடைக்கணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அதை செய்கிறாரே ஒழிய மனிதாபிமான அடிப்படையில் செய்கிறேல. அப்படி செய்ய முடியுமாக இருந்தால் அவர் தன்னுடைய சொந்த காசை கொடுக்கலாம், சொந்த காசை கொடுக்கலாம். ஏன்னு சொன்னால் இலங்கையில் சராசரி ஒரு டாக்டர், இன்ஜினியர்ஸ், இலங்கையின் ஜனாதிபதி உழைக்கிற காசை விட யூடியூபர்ஸுக்கு வந்து அதிக வருமானம் பெறும். இதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே அன்பான புலம்பெயர் மக்களே, நிதி உதவி செய்பவர்களே, இந்த மாதிரியான வீடியோக்களை பார்த்து காசு அனுப்புறாக்கள் நீங்களாம் சிந்திக்கணும், நீங்களாம் சிந்திக்கணும். இதில் சிந்திக்க வேண்டிய ஆட்கள் நீங்களாம். அதாவது எரிகிறத புடுங்கினா கொதிக்கிறது அடங்கும். ஓம் தானே. எங்களோட இனம் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இனம். மரத்தால் விழுந்தவனை மாடேறி மிதித்த மாதிரி எங்கட இனத்தை எங்கட ஆட்களை வந்து கேவலப்படுத்துறது வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம்தான், இந்த மாதிரியான நபர்கள் வந்து சட்டத்தால் கடுமையாக தண்டிக்கப்பட வேணும்.
அக்கா, உங்களுக்கு தெரியும் தான் நாங்கள் வீடியோ செய்கிறாங்க வந்து. அப்போ இவா அப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு இருந்தா நான் கோவம் வந்துருமாக்கா.